வணக்கம். உங்களை இந்த ஆழமான அலசலுக்கு ரொம்பவே உற்சாகமா வரவேற்கிறேன். வந்து இன்னைக்கு நாம எடுத்துக்கிட்ட தலைப்பு நம்ம பலருக்கும் ரொம்பவே பரிச்சயமான ஒரு விஷயம்.
ஆமா, அதே சமயம் பல காலமா நாம தப்பா புரிஞ்சுகிட்ட ஒரு விஷயமும் கூட.
கரெக்ட். உங்க வாழ்க்கையில என்னைக்காவது ஒரு நாள் நீங்க கண்டிப்பா இந்த ஒரு சூழலை கடந்து வந்திருப்பீங்க. ஒரு வீட்ல மரணம் நிகழ்ந்த பிறகு அந்த வீட்டோட கதவை தாண்டி உள்ள நுழையும் போதே ஒரு விதமான கனத்த அமைதி நிலவும் இல்லையா?
ம் அந்த அமைதி ரொம்பவே ஆழமானது.
எக்ஸாக்ட்லி. அந்த அமைதிக்கும் தீட்டு அப்படின்னு சொல்லப்படுற அந்த குறிப்பிட்ட காலகட்டத்துக்கும் பின்னால் இருக்கிற உண்மையான அர்த்தம் என்ன அப்படிங்கறத புரிஞ்சுக்கிறது தான் நம்மளோட இந்த உரையாடலோட முக்கிய நோக்கமே.
ரொம்ப முக்கியமான ஒரு நோக்கம்.
இன்னைக்கு நாம அலச போற தகவல்கள் எல்லாமே Sacred Silence Navigating the Spiritual Period of Mourning அப்படிங்கிற ஒரு மிகச்சிறந்த குறிப்புகள்ல இருந்து எடுக்கப்பட்டது. சரி, இத கொஞ்சம் விரிவா பார்ப்போம்.
கண்டிப்பா பார்க்கலாம்.
நிலவர மௌனம் அப்படிங்கிறது வெறும் வெறுமை கிடையாது. அந்த மௌனத்துக்குள்ள கண்ணுக்கு தெரியாத ஒரு மிகப்பெரிய குணப்படுத்தும் சக்தி இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு புது பார்வைய இந்த ஆவணம் நமக்கு கொடுக்குது. அத பத்தி பேசத்தான் நாம இன்னைக்கு இங்க இணைஞ்சிருக்கோம்.
இப்போ வந்து இந்த தீட்டு அப்படிங்கிற வார்த்தையை கேட்ட உடனேயே நம்ம சமுதாயத்துல பலருக்கும் ஒரு விதமான தயக்கம் வரும்.
ஆமா, ஒரு நெகட்டிவ் ஃபீலிங் வரும்.
கரெக்ட். இது ஒரு ஒடுக்குமுறை சார்ந்ததோ இல்ல ஒரு பழமையான வழக்கம் அப்படிங்கிற எண்ணமோ வர்றது ரொம்பவே இயல்புதான்.
ஏன்னா காலப்போக்குல நாம அதை அப்படிதான் பார்த்து பழகிட்டோம்.
ஆமா, இது சாதி ரீதியான இல்ல தீண்டாமை சார்ந்த ஒரு விஷயமா பலராலும் பார்க்கப்பட்டு வந்திருக்கு. ஆனா இன்னைக்கு நாம எடுத்துக்கிட்ட இந்த குறிப்புகள் இத முற்றிலும் மனநலன் மற்றும் ஆன்மீக ரீதியான ஒரு கோணத்துல அணுகுது.
அதுதான் இதுல ரொம்ப ஆச்சரியமான விஷயமே.
மரணம் அப்படிங்கிறது வெறும் ஒரு மனிதனோட முடிவு மட்டும் கிடையாது. அது அந்த வீட்டின் ஒட்டுமொத்த ஆற்றலிலும், அதாவது அந்த எனர்ஜியில ஏற்படுற ஒரு மிகப்பெரிய மாற்றம்.
ம் ஒரு பெரிய ஷிஃப்ட் நடக்குது.
ஆமா, ஒரு வீட்ல ஒருவர் இறந்துட்டார் அப்படின்னா அந்த வீட்டோட சூழலும் அங்க வாழ்றவங்களோட மனநிலையும் ஒரு கடுமையான அதிர்வலையை சந்திக்குது. அந்த அதிர்ச்சியை கையாள்வதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு உளவியல் ரீதியான கட்டமைப்பு தான் இந்த சேக்ரெட் சைலன்ஸ், அதாவது புனிதமான மௌனம்.
ஓ, அப்ப அது ஒரு கட்டமைப்பு.
கண்டிப்பா. அந்த அமைதிக்குள் ஒரு சக்தி இயங்குது. அதைத்தான் நமது மரபுல தீட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இதை ஒரு ஸ்பிரிச்சுவல் டீடாக்ஸ் பீரியட் அப்படின்னு இந்த ஆவணம் குறிப்பிடுது.
ஸ்பிரிச்சுவல் டீடாக்ஸ் கேட்கவே ரொம்ப புதுசா இருக்கு. ஏன்னா தீட்டுன்றாலே யாரையும் தொடக்கூடாது, எங்கும் போகக்கூடாது, அது ஒரு இருண்ட காலம் அப்படிங்கிற எண்ணம் தானே நமக்குள்ள இருக்கு.
அந்த எண்ணத்தை உடைக்க வேண்டிய நேரம் இது. இது ஆன்மீக ரீதியாக தன்னை தூய்மைப்படுத்திக் கொள்ளும் ஒரு காலகட்டம்.
இத நான் இப்படி பார்க்கிறேன். இப்போ நாம அன்றாட வாழ்க்கையில நமது உடலுக்கு ஏதாவது பெரிய உடல்நல குறைவு ஏற்பட்டா என்ன செய்வோம்?
உடலுக்கு முழுமையான ஓய்வு கொடுப்போம்.
கரெக்ட். அதே மாதிரி ஒரு கம்ப்யூட்டர் அதிக வேலை பழுவால ஹேங் ஆகிடுச்சுன்னா அதை நாம ரீஸ்டார்ட் செய்யறோம் இல்லையா?
மூளைக்கும் உடலுக்கும் எப்படி ஒரு முழுமையான ஓய்வு தேவையோ அது போலதான் ஒரு பெரிய இழப்பை சந்தித்த பிறகு நமது உணர்ச்சிகளுக்கும் மனதிற்கும் ஒரு ரீஸ்டார்ட் தேவைப்படுது. அந்த வேலையை தான் இந்த ஸ்பிரிச்சுவல் டீடாக்ஸ் செய்யுது.
மிக சரியா சொன்னீங்க. அதே சமயம் இந்த ரீஸ்டார்ட் அப்படிங்கிறது மூளைக்கு மட்டும் இல்ல, நமது ஒட்டுமொத்த நரம்பு மண்டலத்துக்கும் சேர்த்துதான்.
நர்வஸ் சிஸ்டமுக்குமா?
ஆமா. ஒரு இழப்பு நடக்கும்போது நம்ம மனது ஆயிரக்கணக்கான கேள்விகளாலும் குற்ற உணர்ச்சியாலும் ஆழமான துக்கத்தாலும் நிரம்பியிருக்கும். அந்த மனிதர் இல்லாமல் நமது எதிர்காலம் எப்படி இருக்கப் போகுது என்ற பயம் உள்ளுக்குள் ஓடிக்கொண்டிருக்கும்.
அந்த நேரம் ரொம்பவே குழப்பமான ஒரு மனநிலை அது.
கண்டிப்பா. அந்த நேரத்துல நாம நம்மளோட அன்றாட வழக்கமான வேகத்திலேயே ஓடிக்கிட்டு இருந்தா அந்த துக்கத்தை முழுமையா உணரவோ அதிலிருந்து விடுபடவோ முடியாது.
அதனாலதான் வெளி உலக தொடர்புகளை குறைச்சுக்க சொல்றாங்களா?
எக்ஸாக்ட்லி. அதனால தான் இந்த ஸ்பிரிச்சுவல் டீடாக்ஸ் காலகட்டத்துல வீடு மிக மிக அமைதியா இருக்கணும்னு சொல்லப்படுது. ஒரு கூட்டத்துக்குள்ள சிக்காம அந்த வீட்டின் ஆற்றல் மிகவும் நிசப்தமா இருக்கணும். அமைதியான சூழல்ல மட்டும்தான் சிதறிப்போன நமது மனதை மீண்டும் ஒருங்கிணைக்க முடியும்.
இதை யோசிச்சு பார்க்கும்போது இன்னைக்கு நாம துக்கத்தை கையாள்ற விதம் எவ்வளவு மாறிடுச்சுன்னு தோணுது. இங்கதான் விஷயம் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா மாறுது.
எப்படி சொல்றீங்க?
ஏன்னா இந்த அமைதியான காலகட்டத்துல நாம எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கறது ஒரு புறம் இருக்க, நாம செய்யவே கூடாத சில விஷயங்களும் இருக்குன்னு இந்த ஆவணம் மிக தெளிவா பட்டியலிடுது. முக்கியமா மூணு தவறுகளை நாம தவிர்க்கணும்.
ஆமா, அந்த தவறுகள் அந்த வீட்டோட எனர்ஜியை ரொம்பவே பாதிக்கும்.
அதுல முதல் தவறு சண்டை மற்றும் கோபம். ஒரு துக்க வீட்ல சண்டை வருமான்னு நாம நினைக்கலாம். ஆனா யதார்த்தத்துல உறவினர்கள் எல்லாரும் ஒண்ணு சேரும்போது சின்ன சின்ன விவாதங்கள்ல ஆரம்பிச்சு பெரிய சண்டைகள் வெடிப்பதை நாம பார்த்திருக்கோம். இந்த கோபம் அந்த வீட்டின் ஆற்றலை எப்படி பாதிக்குது?
நல்ல கேள்வி. அந்த நேரத்துல வீட்ல உள்ள எல்லாருமே உணர்ச்சி வசப்பட்ட நிலையில தான் இருப்பாங்க. ஒருவரோட மரணம் அப்படிங்கிறது அங்குள்ள அனைவரின் மனதையும் ஏதோ ஒரு வகையில பலவீனப்படுத்தி இருக்கும்.
ஒரு விதமான வல்னரபிள் ஸ்டேட்ல இருப்பாங்க.
கரெக்ட். பல நேரங்கள்ல இந்த சண்டைகள் வரத்துக்கு முக்கிய காரணம் அந்த இழப்பினால் ஏற்படுற ஒரு விதமான விரக்தியோ அல்லது குற்ற உணர்ச்சியோ தான். ஆனா அந்த நெகட்டிவ் எமோஷன்ஸ் ஒருத்தர ஒருத்தர் தாக்கும் கோபமாக வெளிப்படும் போது அது ஏற்கனவே நிலைத்தடுமாறி இருக்கும் அந்த வீட்டின் ஆற்றலை மேலும் நச்சுத்தன்மையுடையதாக மாற்றிடுது.
அந்த எனர்ஜி இன்னும் மோசமாயிடும்.
ஆமா, மரணம் என்பது எல்லாவற்றையும் சமன் செய்யும் ஒரு புள்ளி. அங்க நமது ஈகோவுக்கோ கோபத்திற்கோ நான் சொல்றதுதான் சரின்னு சொல்ற வாதத்திற்கோ இடமே இருக்கக்கூடாது. ஒரு அமைதியான தடாகத்துல பெரிய கல்லை எறிந்தால் எப்படி அந்த நீரின் ஒட்டுமொத்த அமைதியும் கெடுமோ, அது போலதான் அந்த துக்க வீட்டுல எழும் ஒவ்வொரு சண்டையும்.
இது அந்த வீட்ல வாழறவங்களோட மன அழுத்தத்தை இன்னும் அதிகமாக்கிடும் இல்லையா?
கண்டிப்பா.
அது மட்டும் இல்லாம பிரிந்து சென்ற அந்த ஆன்மாவுக்கும் அமைதியின்மையை கொடுக்கும் ஒரு செயலாகவும் இது பார்க்கப்படுது.
துக்கம் தொண்டை அடைக்கும் போது நாம வீணான ஈகோவுக்காக போராடுவது அந்த இழப்பின் ஆழத்தையே கொச்சப்படுத்துற மாதிரி இருக்கு. சரி, அடுத்ததா சொல்லப்படுற ரெண்டாவது தவறு தேவையற்ற விழாக்கள் அல்லது பார்ட்டிகள், அதாவது அன்னெசசரி ஃபங்க்ஷன்ஸ்.
இது இன்னைக்கு பலரும் செய்யற ஒரு பெரிய தப்பு.
ஆமா, தீட்டு நாட்கள்ல சத்தமான கொண்டாட்டங்களை முற்றிலுமா தவிர்க்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இன்றைய காலகட்டத்துல அவங்க ரொம்பவும் சோகமா இருக்காங்க, அவங்க மனச மாத்த ஏதாவது செய்யலாம் அப்படின்னு சொல்லி உறவினர்கள் எல்லாரும் சேர்ந்து சத்தமா பேசுறதோ இல்ல டிவி பாக்குறதோ நடக்குதே, அதையே தவிர்க்கணும்.
இதைத்தான் நாம டாக்ஸிக் பாசிட்டிவிட்டி அப்படின்னு சொல்லலாம்.
டாக்ஸிக் பாசிட்டிவிட்டி, சரியான வார்த்தை.
ஒருவரோட துக்கத்தை மறக்கடிப்பது வேறு, துக்கத்தை மூடி மறைப்பது வேறு. ஒரு இழப்பு ஏற்பட்டா அந்த துக்கத்தின் வலிய அவங்க அனுபவிச்சு தான் கடந்து வரணும். அதற்கான இடத்தையும் நேரத்தையும் நாம அவங்களுக்கு கொடுக்கணும்.
நம்மளோட திசை திருப்பல்கள் அவங்களுக்கு உதவாதுன்னு சொல்றீங்க.
கண்டிப்பா உதவாது. இந்த நாட்கள்ல சத்தமான கொண்டாட்டங்களோ அல்லது கவனத்தை திசை திருப்பும் விஷயங்களோ நடக்கும்போது அது அந்த வீட்டின் மன அமைதியை குலைத்து விடுது. இதை இப்படி புரிஞ்சுக்கலாம். நீங்க ஒரு மருத்துவமனையின் தீவிர சிகிச்சை பிரிவில், அதாவது ஐசியூல போய் சத்தமா பாட்டு பாடவோ ஜோக் சொல்லி சிரிக்கவோ முடியுமா?
வாய்ப்பே இல்ல. அது ரொம்ப தப்பான ஒரு விஷயம்.
மரணம் நடந்த வீடும் உணர்வுபூர்வமான ஒரு ஐசியூ மாதிரி தான். அங்குள்ளவங்களோட காயங்கள் ஆறுவதற்கு தேவையானது அமைதி தானே தவிர சத்தமான திசை திருப்பல்கள் அல்ல. தேவையற்ற கொண்டாட்டங்கள் இறந்தவரின் நினைவுகளையும் அவமதிக்கிற மாதிரி ஆகிடும்.
மருத்துவமனை உதாரணம் இத மிக தெளிவா புரிய வைக்குது. நம்மில் பலர் அவங்களுக்கு உதவுறோம்னு நினைச்சுக்கிட்டு அவங்களோட ஹீலிங் ப்ராசஸ தடுத்து நிறுத்துறோம் அப்படிங்கிறது இப்போ நல்லாவே புரியுது.
உண்மைதான். இது ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது. நாம அவங்களுக்கு நிஜமாவே ஸ்பேஸ் கொடுக்கறோமா அப்படின்னு.
சரி, அடுத்ததாக மிக மிக முக்கியமான மூன்றாவது தவறுக்கு வருவோம். இந்த ஆவணத்துல இத பத்தி மிக கடுமையா எச்சரிக்கப்பட்டிருக்கு. அதாவது மரியாதை இல்லாமல் பேசுவது.
இது ரொம்ப சென்சிட்டிவான ஒரு ஏரியா.
இறந்தவரை பற்றி கிண்டல் செய்வதோ அல்லது அவங்க செய்த தவறுகளை பற்றி பேசுவதோ கூடாது. அப்படி செய்தால் கர்ம பந்தம் அதிகரிக்கும்னு கூறப்பட்டிருக்கு. இத பத்தி நம்ம கொஞ்சம் ஆழமா பேசணும்.
நிச்சயமா. இந்த கர்மபந்தம் அப்படிங்கிற வார்த்தைய பலரும் ஏதோ ஒரு மத ரீதியான மூடநம்பிக்கை சார்ந்த விஷயமா நினைக்கிறாங்க. ஆனா இதுக்குள்ள ஒரு மிக ஆழமான உளவியல் உண்மை இருக்கு.
அது என்ன உளவியல் உண்மை?
ஒருவர் இறந்துட்டார் அப்படின்னா அவருடனான நமது பிசிக்கல் கனெக்ஷன் முடிஞ்சிடுச்சு. இனி அவரை நாம பார்க்க போவதில்ல. ஒருவர் உயிருடன் இருக்கும்போது அவரிடம் நீங்க சண்டை போடலாம், நீங்க செய்த தவறை சுட்டி காட்டலாம். ஏன்னா அவர் தன்னை தற்காத்துக் கொள்ளவோ அல்லது உங்களுக்கு பதிலளிக்கவோ ஒரு வாய்ப்பு இருக்கு.
ஆனா இறந்த பிறகு அந்த வாய்ப்பில்ல.
கரெக்ட். ஒருவர் இறந்த பிறகு அவர் தன்னை பாதுகாத்துக் கொள்ள முடியாது.
அந்த நேரத்துல நீங்க அவரை பத்தி எதிர்மறையா பேசும்போது என்ன நடக்குது தெரியுமா?
நான் என்ன நினைக்கிறேன்னா, அவங்க நமக்கு செய்த ஒரு தீமையையோ அல்லது குறையையோ நாம திரும்ப திரும்ப பேசும்போது அது அவங்களுக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்த போறதில்ல. ஆனா அந்த பழிய சுமந்துகிட்டு ஒரு விதமான வன்மத்தோடு நாம சுற்றி கொண்டிருக்கோம். இது ஒரு தீர்க்கப்படாத உளவியல் முடிச்சா மாறிடுது இல்லையா?
மிக துல்லியமா சொன்னீங்க. அதுதான் அந்த கர்ம பந்தம். நீங்க இறந்தவரை பத்தி குறை கூறும்போது உங்களுக்கும் அந்த ஆன்மாவிற்கும் இடையே ஒரு எதிர்மறையான முடிச்ச நீங்களே உங்க கையால கட்டுறீங்க.
அப்போ அந்த நெகட்டிவ் எனர்ஜி நம்மகிட்டயே தங்கிடும்.
ஆமா, அவர் செய்த தவறுக்காக அவரை மன்னிக்காமல் அந்த வெறுப்பை வெளிப்படுத்திக்கிட்டே இருந்தா அந்த நெகட்டிவ் எனர்ஜி உங்களை விட்டு போகவே போகாது. அது உங்கள் மனதின் ஆழத்துல தங்கி உங்களுக்குள் ஒரு குற்ற உணர்ச்சியையும் வெறுமையையும் விதைத்து விடும்.
இது நம்மளோட எதிர்காலத்தையும் பாதிக்குமா?
கண்டிப்பா. நீங்க வாழ்க்கையில எந்த ஒரு புதிய அடியை எடுத்து வச்சாலும் இந்த தீர்க்கப்படாத கோபம் உங்களை பின்னோக்கி இழுக்கும். அதனால தான் இறந்தவரை பத்தி ஒருபோதும் தவறாக பேசக்கூடாது, அவங்களோட குறைகளை அவங்களோடயே விட்டு விடணும்னு இந்த ஆவணம் இவ்வளவு ஆழமா பதிவு செய்யுது.
இது உண்மையிலேயே ஒரு பெரிய ஐ ஓபனர். இறந்தவங்களுக்கு சேர துரோகத்தை விட நமக்குள் நாமே ஒரு நெகட்டிவ் எனர்ஜியை உருவாக்கிக்கிற ஒரு உளவியல் ரீதியான சிக்கல் தான் இது அப்படிங்கிறது மிக அழகா புரிஞ்சுக்க முடியுது.
ஒரு கண்ணுக்கு தெரியாத சுமைய நாமே நமது முதுகில் ஏற்றிக்கொள்வது போலதான் இது.
சரி, இதுவரையில நாம எதற்கெல்லாம் இந்த தீட்டு காலத்துல முக்கியத்துவம் கொடுக்க கூடாது, எதையெல்லாம் முற்றிலும் தவிர்க்கணும்னு விரிவாக பார்த்தோம். இப்போ தீர்வுகளை நோக்கி போவோம். இதன் முழு அர்த்தம் தான் என்ன? நாம என்னதான் செய்ய வேண்டும்?
இதை செய்யக்கூடாது என்று சொல்வதை தாண்டி அந்த வெற்றிடத்தை எப்படி நேர்மறையான விஷயங்களால் நிரப்ப வேண்டும் என்பதுதான் இந்த ஸ்பிரிச்சுவல் டீடாக்ஸின் உண்மையான நோக்கம்.
இதுக்கு இந்த ஆவணம் என்ன வழிகாட்டுது?
இதுல மிக எளிய ஆனா மிகவும் சக்தி வாய்ந்த மூன்று தினசரி பழக்க வழக்கங்கள் பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. அதுல முதலாவது, தினமும் வீட்ல ஒரு தீபம் அல்லது விளக்கு ஏற்றி ரெண்டு நிமிஷம் அதன் முன் அமைதி காப்பது.
இது கேக்குறதுக்கு மிக சாதாரணமான ஒரு சடங்கு போல தோணலாம்.
ஆனா அறிவியல் ரீதியாகவும் உளவியல் ரீதியாகவும் இதுக்கு பின்னால் ஒரு பெரிய அர்த்தம் இருக்கு.
அதாவது துக்கம் சூழ்ந்த ஒரு வீட்டின் சூழல் இயல்பாகவே மிகவும் இருளடைந்ததாக, கனமானதாக இருக்கும். அந்த இருளை போக்க நெருப்பு அல்லது ஒளி என்பது ஒரு மிகச்சிறந்த ஊடகம். ஒரு இருண்ட அறையில் ஏற்றப்படும் ஒரு சிறிய அகல் விளக்கு எப்படி அந்த அறையின் ஒட்டுமொத்த தன்மையையே மாற்றுதோ அது போலதான் இந்த செயலும், இல்லையா?
சரியா சொன்னீங்க. நமது மனம் துக்கத்தில் அலைபாய்ந்து கொண்டிருக்கும்போது பல எண்ணங்கள் ஒன்றோடு ஒன்று மோதிக்கொள்ளும். அந்த நேரத்துல ஒரு இடத்துல அமர்ந்து அந்த தீபத்தின் ஒளியை மட்டும் கூர்ந்து கவனித்து ரெண்டு நிமிடம் அமைதியாக இருப்பது என்பது சிதறிப்போன நமது கவனத்தை ஒருமுகப்படுத்தும் ஒரு ஆழமான தியானம்.
ஒரு மெடிடேஷன் மாதிரி.
ஆமா, அந்த ரெண்டு நிமிட மௌனம் நமக்குள் ஓடிக்கொண்டிருக்கும் தேவையற்ற பயங்களையும் எதிர்மறை எண்ணங்களையும் வடிகட்டி ஒரு விதமான நிலைத்தன்மையை, அதாவது ஒரு கிரவுண்டிங் எஃபெக்ட் நமக்கு தரும்.
தினமும் ரெண்டு நிமிஷம் அந்த ஒளியின் முன் அமைதி காப்பது என்பது நமக்கு நாமே ஒரு இடைவேளை கொடுத்துக்கிறது போல. அருமை. அடுத்ததாக ரெண்டாவது பழக்கமாக என்ன சொல்லப்பட்டிருக்கு?
ரெண்டாவது விஷயம், மனதில் நல்ல எண்ணங்களை வளர்ப்பது. மரணம் என்பது அதை சந்திக்கும் வீட்டாருக்கு பலவிதமான இருண்ட எண்ணங்களை கொண்டு வரும்.
இனி என் வாழ்க்கை என்ன ஆகும், நமக்கும் நாளைக்கு இப்படி ஆகிடுமோ என்றெல்லாம் மரண பயமும் கவலையும் இயல்பாகவே எழும் இல்லையா?
ஆமா, அந்த இருண்ட மனநிலைக்குள் நாம சிக்கிவிடாமல் இருக்க கான்ஷியஸா நமது மனசுல நல்ல எண்ணங்களை விதைக்க வேண்டும்.
இதை செயல்படுத்துறது கொஞ்சம் சவாலான விஷயம்தான். ஒரு பக்கம் இழப்பின் வலி இருக்கும்போது எப்படி நம்மால பாசிட்டிவா சிந்திக்க முடியும்?
அது சிரமந்தான், ஆனா சாத்தியம்.
ஒருவேளை பிரிந்து சென்றவர் நமது வாழ்க்கையில செய்த நல்ல விஷயங்களை நினைத்து பார்ப்பது, அவங்க நமக்கு கொடுத்த அன்பை நினைவு கூறுவது போன்ற விஷயங்கள் இதற்கு உதவுமா?
கண்டிப்பா உதவும். அதுதான் இதற்கான திறவுகோலை. ஒருவரை பற்றி குறை கூறினால் கர்ம பந்தம் அதிகரிக்கும்னு சற்று முன்பு பார்த்தோம் அல்லவா? அதற்கு நேர்மாறாக அவங்கள பற்றிய நல்ல எண்ணங்களையும் அவங்களுடனான இனிமையான நினைவுகளையும் நாம வளர்க்கும்போது அது இரு தரப்புக்கும் ஒரு ஆசிர்வாதமா மாறும்.
அது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை உருவாக்கும்.
ஆமா, அவன் எப்ப செய்த இந்த உதவிக்காக நான் எப்போதும் நன்றியோடு இருப்பேன் அப்படின்னு நீங்க நினைக்கும்போது உங்கள் மனசுல இருக்கிற அந்த துக்கம் மெல்ல மெல்ல ஒரு விதமான அமைதியான நன்றியுணர்வாக மாறும்.
அந்த கிராட்டிடியூட் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம்.
இது உங்களின் தனிப்பட்ட குணப்படுத்தும் செயல்முறைக்கு நேரடியாக உதவுது.
சரி, இந்த ஆவணத்துல மூன்றாவது வழிமுறையாக குடும்பமாக சேர்ந்து அமைதியாக பிரார்த்தனை செய்வது அப்படின்னு குறிப்பிடப்பட்டுள்ளது. தனித்தனியா உட்கார்ந்து நமது துக்கத்தை வெளிப்படுத்துவதற்கும் ஒட்டுமொத்த குடும்பமாக ஒன்று சேர்ந்து இது செய்வதற்கும் என்ன வித்தியாசம் இருக்கு?
துக்கம் என்பது எப்போதுமே ஒரு தனி மனிதனை மட்டும் பாதிப்பதில்லை, அது ஒட்டுமொத்த குடும்ப அமைப்பையுமே உலுக்கி தத்துடுது. ஒவ்வொருவரும் தங்கள் அறைகள்ல தனித்தனியா உட்கார்ந்து அழுது கொண்டிருந்தா அந்த வீட்ல ஒரு விதமான தனிமையும் பிரிவினை உணர்வும் உருவாயிடும்.
ஆமா, எல்லாரும் தனிமைப்படுத்தப்பட்ட மாதிரி ஆயிடுவாங்க.
ஆனா குடும்பமாக ஒன்றாக சேர்ந்து அமைதியாக பிரார்த்தனை செய்யும்போது அங்க ஒரு மிகப்பெரிய உணர்வு பூர்வமான வலைப்பின்னல், அதாவது ஒரு எமோஷனல் சப்போர்ட் சிஸ்டம் உருவாகுது. வார்த்தைகளால சொல்ல முடியாத ஆறுதலை குடும்ப உறுப்பினர்களின் அந்த மௌனமான அருகாமை கொடுத்துவிடும்.
நான் தனியாக இல்ல, என் குடும்பம் என்னோட இருக்கு அப்படிங்கிற அந்த எண்ணமே பாதி காயங்களை குணப்படுத்திவிடும்.
மிகச்சரியான வார்த்தைகள்.
இது மிகவும் ஆழமான ஒரு உளவியல் பார்வை. தனிமைதான் துக்கத்தின் ஆகப்பெரிய எதிரி. ஒன்றாக சேர்ந்து நிற்பது அந்த பாரத்தை பாதியாக குறைத்து விடுகிறது. இந்த மூன்று செயல்களும், விளக்கேற்றுவது, நல்ல எண்ணங்களை வளர்ப்பது, குடும்ப பிரார்த்தனை, இவை அனைத்தும் சேர்ந்து என்ன விளைவை ஏற்படுத்தும்னு பார்த்தா, இது பிரிந்து சென்ற ஆன்மாவுக்கும் ஒரு மரியாதையை தரும், அந்த வீட்ல வாழும் நமக்கும் இழப்பை ஏற்கும் பக்குவத்தை தரும் என்பது தெளிவாக புரியுது.
இதனால்தான் இந்த குறிப்புகள் மிகவும் முக்கியத்துவம் பெறுகின்றன.
வாழ்க்கையின் மிக கடினமான நேரங்கள்ல நமது உணர்ச்சிகளை எப்படி கையாள்வது, எங்கு தொடங்குவதுன்னு பலருக்கும் தெரிவதில்லை. ஆனா இந்த புரிதல், அதாவது தீட்டு என்பதை ஒரு தண்டனையாக பார்க்காமல் அதை நமக்கான ஒரு ஸ்பிரிச்சுவல் டீடாக்ஸாக பார்க்கும் பக்குவம் இருந்தால் அந்த துக்கமான காலகட்டத்தை மிகவும் முதிர்ச்சியோடு கடந்து வர முடியும்.
எந்தவிதமான குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் ஒரு தெளிவான மனநிலையுடன் அந்த புனிதமான மௌனத்தை முழுமையாக உள்வாங்கிக் கொள்ள முடியும்.
நூறு சதவீதம் உண்மை.
ஆழமான அலசல்தான். இந்த உரையாடலின் மூலம் தீட்டு என்பதை பற்றிய ஒரு தவறான பிம்பத்தை உடைத்து அதை புதிய வெளிச்சத்தில் பார்க்க முடிந்தது. நாம இதுவரை பேசியதை சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால், நமது இன்றைய ஆவணத்தின் முடிவில் கொடுக்கப்பட்டுள்ள ஒரு மிக அற்புதமான வரியை நான் மேற்கோள் காட்ட விரும்புகிறேன். தீட்டு என்பது ஒரு சாபம் இல்லை, அது பிரிந்து சென்றவர்களின் நினைவுகளுக்கு மரியாதை செலுத்தும் ஒரு புனிதமான காலம்.
இதைவிட சிறப்பா இதை நிறைவு செய்ய முடியாது. அந்த புனிதமான காலம் நமக்கு நாமே திரும்பி பார்ப்பதற்கும் நமது வாழ்வின் நிலையாமையை புரிந்து கொள்வதற்கும் கொடுக்கப்பட்ட ஒரு பரிசு என்று கூட சொல்லலாம்.
முற்றிலும் உண்மை. இந்த உரையாடல் ஒரு மரணத்தின் பின்னணியில நடக்கும் விஷயங்களை அலசியிருந்தாலும், இதிலிருக்கும் உளவியல் உண்மைகள் நமது வாழ்க்கையின் பல பரிமாணங்களுக்கும் பொருந்தும்னு நான் உறுதியாக நம்புகிறேன். இந்த இடத்துல நாம விடைபெறுவதற்கு முன் உங்கள் அனைவரின் சிந்தனைக்காகவும் ஒரு கேள்விய சற்று வித்தியாசமான ஒரு கோணத்துல முன்வைக்க விரும்புறேன்.
சொல்லுங்க.
சற்று யோசித்து பாருங்கள். ஒரு மரணத்திற்கு பிறகு வரும் இந்த கட்டாய அமைதியும் இந்த ஸ்பிரிச்சுவல் டீடாக்ஸும் உடைந்து போன நமது மனதை இவ்ளோ ஆழமாக குணப்படுத்துகிறது என்றால், இதை கொஞ்சம் நமது அன்றாட வாழ்க்கையோடு பொறுத்து பார்ப்போமா?
ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கோணம் இது.
துக்க காலங்கள்ல மட்டுமின்றி எந்த ஒரு பெரிய இழப்பும் இல்லாத நமது அன்றாட அவசர வாழ்க்கையில கூட எத்தனையோ சத்தங்களும் மன அழுத்தங்களும் தேவையற்ற விவாதங்களும் நம்மை தினமும் சூழ்ந்திருக்கும் இல்லையா? அப்படியென்றால் ஏன் நாம் நமக்காகவே தினமும் ஒரு பத்து நிமிடம் எந்த சத்தமும் இல்லாமல், மொபைல் போன் இல்லாமல் ஒரு சிறிய அளவான மினி ஸ்பிரிச்சுவல் டீடாக்ஸ் நேரத்தை உருவாக்கிக் கொள்ளக்கூடாது? அப்படி செய்தால் நமது வாழ்க்கை இன்னும் எவ்வளவு தெளிவானதாக, அமைதியானதாக மாறும் என்று யோசித்துப் பாருங்கள்.
கண்டிப்பா எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் இது.
அந்த சிந்தனையோடு உங்களை உங்களுடனேயே விட்டுவிட்டு இன்றைய இந்த ஆழமான அலசலை நாங்கள் நிறைவு செய்கிறோம். உங்கள் நேரத்திற்கும் எங்களோடு இணைந்த இந்த பயணத்தில் பயணித்ததற்கும் மிக்க நன்றி. மீண்டும் சந்திப்போம். தொந்தரவுகள் இல்லாத அந்த பேரமைதியை கேளுங்கள்.